ஹலோ மக்களே, welcome back. நம்ம பிக் பாஸோட முதல் promo போட்டாங்க. ஸோ இந்த promo உண்மையாகவே ஒரு ட்விஸ்ட் மூமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லா சீசன்லேயுமே இருக்கிறத விட இந்த சீசன் அப்படின்றது நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாற்றம் இருக்குது, கண்டஸ்டன்ட் தாட்ஸில் நிறைய மாற்றம் இருக்குது, ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த டாஸ்க்லேயுமே, அதாவது இந்த மணி பாக்ஸ் டாஸ்க்லேயும் பிக் பாஸ் வந்து ட்விஸ்ட் வச்சிருக்காரு. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னா, மணி அமௌண்ட் வந்து லம்பாக ஏறிடுச்சுன்னா தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் மெஜாரிட்டியான ஆட்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய சீசன்ஸில் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க, பார்த்துலாம் எதுவாக இருந்தாலும் ஃபினாலே போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. பட் இந்த சீசன் வந்து எனக்கு கிடச்சா போதும்டா அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருந்திருக்காங்க. ஸோ அதனால பிக் பாஸ் வைக்கிற ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை பிக் பாஸில் நாங்கள் வச்சிருக்க இந்த மணி பாக்ஸ் வந்து அமௌண்ட் ஏறவும் செய்யலாம் இறங்கவும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஹையான அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 9 lakhs வந்து அந்த இடத்துல வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த 9 lakhs கூட சப்போஸ் இறங்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3.5 lakhs வச்சுருக்காங்க. அது வந்து கம்மியாயிருச்சு. ஸோ இந்த பக்கம் மணியும் பேசுகிறத பார்த்தாலும் கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மணியும் vishnu வும் பேசிகிட்டு இருக்காங்க, யார் தான் எடுக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. ஸோ மணி என்ன சொல்கிறேன்னா, டப்புன்னு 20 லட்சத்தை வச்சுட்டாங்கன்னா யாருக்காக இருந்தாலும் மைண்டு மாறும், யாராக இருந்தாலும் எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு யோசிக்கிறாங்க. ஸோ அது வந்து வேலிடான ஒரு அமௌண்ட்டு தான், கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்ளுக்க vishnu வுக்கு தான் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஐயோ யார் எடுப்பான்னு தெரியல, யார் எடுப்பான்னு தெரியல, டெய்லி அவர் தான் வந்து கதறிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, யார் எடுப்பான்னு தெரியலையே பிரதர் அப்படின்ற மாதிரி Dinesh சொல்ல, நம்ம வேற எல்லாரையும் உசுப்பேத்தி வச்சிருக்கோம், அதனால ஒரு பையன் எடுக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி Dinesh சொல்றாரு. அதை வந்து கைத்தட்டி அவர் சிரிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. பட் மணி வந்து திங்கிங்ல இருக்க மாதிரி இருக்காங்க. சப்போஸ் அமௌண்ட் ஹை ஆச்சு அப்படின்னா மணி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் பயங்கர ஜாஸ்தியாகவே இருக்குது. உண்மையாகவே இந்த அமௌண்ட் எடுக்கிறவங்க வந்து ஒரு பயங்கர டேலண்டடான பர்சன் அப்படின்னே சொல்லலாம். ஒன் டைம் கேபி எடுத்துகிட்டு போனப்போ இந்த அளவுக்கு பயங்கர பாராட்டுக்கள் மக்கள்கிட்ட இருந்தது. ஸோ பயங்கர மூளையோட வேலை செஞ்சிருக்கு இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் vishnu வந்து சப்போஸ் டிக்கெட் டு ஃபினாலே வாங்கலை அப்படின்னா இதில் வர்ற ஒரு அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருந்திருக்கும். அதுதான் இங்கேயுமே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால அவருக்கு வந்து யார் மணி எடுக்க போறா, ஒன்று Poornima எடுக்கணும் இல்லை Maya எடுக்கணும், யாராவது ஒருத்தர் எடுத்துகிட்டு வெளியே போயிட்டாங்கன்னா நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் யார் மணி பாக்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மணி பாக்ஸ் யார் எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேமை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க.